நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. சகோதர சகோதரிகளே, மாசிதோனிய திருச்சபைகளுக்கு கடவுள் கொடுத்த அருளை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களால் கடுமையாக சோதிக்கப்பட்ட போதும் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் வறுமையில் மூழ்கி இருந்தாலும் வல்லமையோடு வாரி வழங்கினார்கள். அவர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு தாங்களாகவே கொடுத்தார்கள். ஏன் அளவுக்கு மீறியே கொடுத்தார்கள். இதற்கு நானே சாட்சி. இறை மக்களுக்கு செய்யும் அறப்பணியில் பங்கு பெறும் பேறு தங்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும் என மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாக அவர்கள் தங்களை முதன்மையாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள். நாங்கள் கடவுளின் திருவுளப்படி செயல்படுவதால் எங்களுக்கும் தங்களை அர்ப்பணித்தார்கள். எனவே இந்த அறப்பணியை தொடங்கிய தீத்துவே அப்பணியை முடிக்க வேண்டும் என நாங்கள் அவரை வேண்டிக் கொண்டோம். நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகிய அனைத்தையும் மிகுதியாய் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் மேல் நீங்கள் கொண்டுள்ள அன்பும் பெருகிக் கொண்டு வருகிறது. அதுபோல் இந்த அறப்பணியிலும் நீங்கள் முழுமையாய் ஈடுபட வேண்டும். நான் இதை உங்களுக்கு ஒரு கட்டளையாக சொல்லவில்லை. மாறாக பிறருடைய ஆர்வத்தை எடுத்துக்காட்டி உங்கள் அன்பு உண்மையானதா என சோதிக்கவே இவ்வாறு செய்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் செயலை அறிந்திருக்கிறீர்களே. அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். சிந்தனை. கொரிந்திய கிறிஸ்தவர்கள் எருசலேம் கிறிஸ்தவர்களுக்கு தாராளமாக வழங்கிய நன்கொடை அவர்கள் தங்களை முழுமையான பலிப்பொருளாக கடவுளுக்கு அர்ப்பணித்ததன் வெளிப்பாடாகும். இறை திருவுளத்திற்கு பணிந்து நடப்பவர்களே அறப்பணிகளை புரிந்து வாழ முடியும். கிறிஸ்து செல்வராயிருந்து ஏழையானதை முழுமையாக பிலிப்பியர் ரெண்டு ஐந்திலிருந்து எட்டில் பவுல் விவரிக்கின்றார். கடவுள் என்ற நிலைக்கு சொந்தமான மேன்மை, புகழ், வல்லமை, அதிகாரம் எல்லாவற்றையும் அவர் துறந்து ஓர் அடிமையாக பிறந்து எல்லா வகையிலும் ஏழையாக திகழ்ந்தார். இந்த தாழ்ந்த நிலை மனிதரை கடவுளிடம் நெருங்கி வர செய்யவும் மனிதர்களில் கடவுளின் அருளை பெருக்கவும் உதவியது.
இந்த அருள் பெருக்கினால் மனிதர் அனைவரும் செல்வராயினர். உண்மை செல்வம் ஆழ்ந்த நம்பிக்கை, பரந்த அன்பு, நிறைந்த அமைதியில் அடங்கியுள்ளது. எனவே ஏழ்மையிலும் பிறருக்கு உதவி செய்யும் போது நாமும் செல்வராகிறோம். எனவே நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய முன்வருவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.